ஐயா ஒரு கிளை கேள்வி மட்டும் கேட்டுடலாமா கிளை கேள்வி தான் இல்லை கேட்ட கேள்வியோட கிளை கேள்வி ஐயா கேட்டேன் ஆமா ஐயா மைக் கொடுக்க முடியுமா மைக் கிறிஸ்தவர்களும் சரி போதகர்களோட பேரையோட இறைப்பணி என்னென்னு பார்த்தீங்கன்னா மத மாற்றம் மத மாற்றம் வந்து இறைப்பணிங்க ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் தான் அதனால கைப்பிரதிகள்லாம் உபயோகப்படுத்துகிறாங்க ஸோ இதை பத்தி உங்கள் அரசியல் வந்து நீங்கள் எனக்கு தெரியும் ஆட்சிக்கு வந்தா இது வந்து சட்டப்படி குற்றம்னே நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டு அதெல்லாம் உள்ளது சட்டப்படி குற்றம் அதெல்லாம் போட்டுட்டு அப்ப என் திறவுக்குள்ளே வராது நீ வரப்பத சட்டப்படி குற்றமா சட்டப்படி தெரியாது அப்போ மத மாற்றத்தை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வீங்க மதமாற்றம் ஏவரதுன்னு வருதுன்னு சொல்ல முதலினி மதி மனிதன மதி இந்த நாட்டில் சுதந்திரம் என்பது எதுக்கு நான் விரும்பிய தெய்வத்தை வழிபட நான் விரும்பிய உணவை உண்ண நான் விரும்பிய உடையை உடுத்த விரும்பிய கல்வியை கற்க இதெல்லாம் தான் அது அவரவர் உரிமை அதுக்கு தான் நீ இந்த மதத்தில் தான் இருக்கணும் அது சர்வாதிகாரம் இல்லை கொடுங்க முதல்ல அழகமிச்சுங்க நீ இந்த நாட்டில் சமய மாற்றங்கள் எங்கு வந்தது கிறிஸ்தவம் இந்த மண்ணுக்குள் வருகிற வரை இஸ்லாம் இந்த மண்ணுக்குள் வரை நான் யாரு என் நிலத்தில் நான் சைவன் வைணவன் சமணன் பௌத்தம் வந்து அது ஏன் வந்தது ஏ என்னை வந்தான் பரப்பயிறேன்னு சொன்னா பரப்ப இந்த தெருவு நடக்காதே பார்த்தா தொட்டு தொட்டா தான் தீட்டு சாணான பார்த்தா தொட்டு அவன் பார்த்தான் பாதி வெள்ளையா இருந்த இம்பா எங்களை கேவலமா பேசுங்க இங்க குளிக்காத அங்க படிக்காத இங்க போகாதேன்னு அவன் வந்தான் தலையில கை வச்ச ஆண்டவருக்கு தோத்திரம்னா ஆமா தோத்திரம்

இங்கே இருக்கிற சமத்துவம் இல்லை சாதிய விழிவு தீண்டாமை இழப்பின் அடிப்படையில் பேதம் இது மற்ற சமயங்கள்ல இல்லைங்கிற சொல்ல குறைவாக இருக்கு விழுக்காடு குறைவாக இருக்கு அதனால அவன் என்ன செய்யறான் ஏற்ற பெருமையோடு போயிருக்கான் நீ மாட்டுக்கறி திங்காலை என்று சொல்லுகிற நீ முதல்ல என் உணவை உறுதி செய் என்கிட்ட உணவை உறுதி செய் அப்புறம் நீ மாட்டுக்கறி தின் மனசுக்கறி தின்ங்கிறத அப்புறம் பேசணும் நீ என் உணவே இல்லாம என்ன பட்டினி போட்டு நீ இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத சொல்ல உரிமை உனக்கு அதனால மதம் என்பது அவரவர் உரிமை இப்போ நீ என்ன பண்ண யார் போய் என் சகோதரன் ரகுமான இஸ்லாத்துக்கு வந்து கூப்பிட்டதே அவன் நீ சொல்ற மாதிரி தாழ்த்தப்பட்ட சாதி இல்லையே அப்புறம் ஏன் போனாரு அவர் விருப்பம் போனாரு என் தம்பி யுவன் சங்கர் ராஜாவுக்கு என்ன பிரச்சனை பொருளாதார பிரச்சனையா அந்த சமூகத்தில் மரியாதை அவனுக்கு விருப்பம் நவிகளின் வழிபடுத்தது போனான் அப்படி தாங்க என் சொந்த தம்பியே இஸ்லாத்தை ஏற்றிருக்கான் பக்கத்தூர்ல நான் தான் அறநூறுல இருக்கோம் அவன் புதூர்ல போய் இஸ்லாத்தை தருவி அங்க போயிட்டான் அவன் விருப்பம் அது அதனால நாங்க நாங்க போனா அப்பா அத்தா அம்மா இங்க வந்தா அவங்க எங்க வீட்டுக்கு வந்தா அப்பா அம்மாங்க இதுல உனக்கு என்ன பிரச்சனை நீ மயில் மாத மனிதத்தை கொண்டு விட்டு மனுஷனை கொண்டு விட்டு மரத்தை காப்பாத்திட்டு என்ன கொடுக்க போற என்ன கொடுக்க போற அந்த மரத்தை காப்பாத்தி நீ மனிதத்தை காப்பாத்தாம மதத்தின் பெயரால் நீ செய்யற மானோட படுகொலையே அப்படி செய்ய

முருகனை வழிபடுறேன் நாளைக்கு சிவன் மேல இந்த வந்து சிவனை பாடுவேன் தீர்வு வந்து தேவாசன் திருவாசனம் பண்ணிடு திருமுறைகள் ஓதிட்டு போவேன் இந்த திருப்புகளை பாடுவேன் அது ஏன் விருப்பம் எனக்கு இங்க பாருங்க எனக்கு வந்து எனக்கு வந்து குலதெய்வம் காவி காவியத்தை தவிர நான் யாரும் இங்க கூட மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது திடீர்னு எங்க அண்ணா ஐயா நாங்க என் குலதெய்வம் கற்பனை சாப்பிடணும் அங்கேயும் போய் வந்து வழிபடுவேன் அதனால அதை விட்டு தமிழனுக்கு வழிபாடு என்பது இயற்கை தெய்வம் என்பது மூத்தம் அதுல இங்கே இருக்கிற நல்வழிகளை பார்க்கும் போது இறைமகன் இயேசு போதிச்சது நபிகள் நாயகன் போதிச்சது புத்தன் போதிச்சது இருக்கு எல்லாமே எல்லாத்தையும் தாண்டி மாணவத்தை தான் நீ இது தோசை இது இட்லி இது பொங்கல் எல்லாம் பார்த்தா அரிசி ஒண்ணுதான் எல்லாம் சேர்ந்து பசியை போக்கரும் போது இது அன்பை போதிக்குது கருமையை போதிக்குது இரக்கத்தை போதிக்குது பரிவை போதிக்குது பாசத்தை போதிக்குது தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக பாயாக ஆமேன் அந்த அயலானுக்கும் அன்பு காத்து அடுத்த வீட்டில் இருப்பவன் பக்கத்து விட்டுக்காரன் பசியோடு இருக்கும் போது உண்ணாதே இது நமைய நயனும் அது இறைமகன் ஏசு உங்களுக்கு புரிதல் இதையேதான் நம்முடைய மறைவனும் போதுக்கிறான் அரசியல் போதனை வேற மதம் போதனை வேற தாங்க என்ன இருந்தாலுமே நீ ஏன் மதம்னு இருந்து இல்ல இங்க இருக்குற எல்லாரும் சரி இப்போ அண்ணன் கூட சொன்னார்ல புதிசா கிறிஸ்துவரா வர ஐயா சொல்லுங்க தேவനായ கர்த்தர் மேல் அன்பு கூறு அன்பு கிரணப்புறம் நேச்சதுக்கு அப்புறம் அதுக்கு அப்புறம் இல்ல இல்ல ஒரு பிரேன ஒன்னு இருக்கு இறைவன் வருவாரன்னு நம்பி இருக்கறது இல்ல நீங்க பேசாதீங்க